வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம அந்த கோலப்போட்டியில் அவங்க கோலங்கள் எவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்கன்னு பார்த்தோம். இப்போ அதை பற்றி அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் விஜயலட்சுமி, தலைமை ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரி.
மார்கழி மாதம் 30 நாளும் கோலம் போடுவேன். எனக்கு கோலம்னா ரொம்ப பிடிக்கும். கோலம் போடுவது தனியாக நானே கோலம் போட்டு கலர் கொடுத்தேன். இதுக்கு வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்ற முதல் குறளும், 1330வது குறள் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் தீமை இடரா இறைவன் ஆற்றிய தீமை இடராதவர். அந்த குறளும் வந்து அவர் முக்கியமாக கூறுறதுக்கு காரணம் பொறாமை, கோபம், பேராசை ஆகிய மூன்று குணங்களும் இல்லாத எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் வந்து இப்ப பிறவி பயனை அடைய முடியுங்கிறத தெளிவாக கூறியிருக்கிறார்.
ஓகே, நன்றிங்க மேடம். ரொம்ப அருமையான ஒரு விளக்கத்தை, அது முதலும் கடைசியுமாக ஆதியும் அந்தமும் அந்த மாதிரி சொல்லி, நீங்க ஒரு டீச்சர், ஒரு ஆசிரியர் மாணாக்கர்களுக்கு எப்படியெல்லாம் அவங்கள நெறிப்படுத்தி பள்ளிகளையும் சரி, இப்போ மக்களுக்கும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உங்களோட கருத்துக்களை நன்றி தெரிவிச்சீங்க. உங்களுக்கு எங்களுடைய சேனல் சார்பாக ஒரு பரிசு ஒன்று கொடுக்குறேங்க மேம்.
திருக்குறள்ல வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டு மலர்கள் குவளை மலர், அனிச்ச மலர். காய் வந்து குன்றிமணி, மரம் வந்து பனை மரம், மூங்கில் மரம், பழம் வந்து நெருஞ்சி பழம். இது நிறைய பேருக்கு தெரியாது. திருக்குறள்ல வந்து இடம்பெறாத எழுத்து வந்து ஆயுத எழுத்து அக்கு, அது வந்து இல்லை.
ஓகே, thank you ma'am. நன்றிங்க
சாருக்கும்.
சார். மேடம், எங்கள் சேனல் சார்பாக.
நம்முடைய இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறதுக்கு காரணம் வந்து தமிழ் மொழி கலாச்சாரத்துல வந்து திருவள்ளுவர் வந்து விளங்குனதுனால அவர் போற்றப்படுவதாக திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறோம். அது வந்து ஒவ்வொரு வருடமும் தமிழ் மாதம் தை மாதம் 2ஆம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது.
சரி. நீங்க அதிகமா கேபிள் பார்க்கறதுக்கு காரணம் என்னவா இருக்கும் சொல்லுங்க சார்.
அதாவது இந்த எம்டிஎன் சேனலை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
அதோட சதீஷ்குமார் அதனுடைய உரிமையாளரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது உள்ளூர் சேனலாக இருந்தாலும் நிறைய செய்திகளை நீங்கள் எடுத்து போடுவதாக நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அதே சமயத்தில் ஊர் மக்கள் எல்லாருமே இந்த எம்டிஎம் சேனலை பற்றியும் அந்த எம்டிஎம் உரிமையாளர் சேனலோட உரிமையாளர் சதீஷை பற்றியும் நிறைய சொல்கிறாங்க. அதோடு நீங்கள் வந்து அந்த கராத்தே, சிலம்பம் இதெல்லாம் கூட நீங்கள் நிறையா பயிற்சி பெற்று நிறைய பேருக்கு பயிற்சி கொடுக்குறதாக கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் எனக்கு வந்து அதற்கு அந்த உங்கள் பயிற்சிக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். அந்த எம்டிஎம் சேனலுக்கும் என்னுடைய சார்பில் வாழ்த்து தெரிவிக்கிறேன். இந்த தமிழர் திருநாளில் வந்து இன்றைக்கி எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி வாழ்த்துறேன். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால், 2026ஆம் ஆண்டில் இன்றைக்கி அடியெடுத்து வச்சு இன்றைக்கி 15 தினங்கள் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்களை 2025 வந்து எவ்வளவோ மக்கள் அனுபவிச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க, வேதனையோடு விரக்தியோடு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த புதிய ஆண்டில் 2026 யாருமே வந்து அந்த கஷ்டம் என்பதை நினைவுக்கு கூட கொண்டு வராமல் இனி மகிழ்ச்சியான எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் இந்த பொங்கல் திருவிழாவில் வந்து நாம் எல்லாரும் மகிழ்ச்சியோடு இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நாளில் வந்து எல்லாரும் சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் அனைவரும் வாழ வேண்டும் என அனைவரையும் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
புரியுங்களா? இல்ல தமிழ்நாட்டை இந்த திருவிழாவுக்காக கட்டினதுங்களா சார்?
நல்ல வேளை, அதாவது வடநாட்டுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. ஏன்னு கேட்டால் தமிழர் பாரம்பரியத்தில் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு வடநாட்டு கட்டெல்லாம் கட்ட முடியாது.
சரி.
இது வந்து தமிழர் பாரம்பரியத்தில் உள்ள உருமாலை என்று சொல்வார்கள். அதனால் இந்த உருமாலை கட்டு வந்து நம்ம கட்டியிருக்கிறது வந்து தமிழர் பாரம்பரிய கட்டு இது. அதனால் இது தமிழ்நாட்டு கட்டு தான்.
சந்தோஷங்க சார்.